ஹாய் காய்ஸ், கொஞ்ச நாளாகவே நம்ம எல்லாரும் ஒரு மேட்ரை நல்லா நோட் பண்ணியிருப்போம்.
வாங்க தம்பி.
சம்பந்தமே இல்லாமல் ராவணன் நல்லவன், வீரன், தமிழன், இப்போ லேட்டஸ்ட்டாக பாண்டிய மன்னன் ராவணன்லாம் சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க.
ஆமாப்பா.
இதில் அப்பப்போ முப்பாட்டன் ராவணன்னு சொல்லி இவங்க பாட்டிங்க மானத்தையும் பாசிங்களை விட்டுறாங்க.
நான் வானத்தை கட்டி எல்லாம் மயில எழுதி வச்சேன்.
இப்படி இத்தனை நாளாக இவங்க ஃபயர் விட்டதெல்லாம் கூட சரி ஏதோ அவங்க கருத்து ஆர்வ கோளாறுல பேசுகிறாங்கன்னு விட்டுட்டோம். ஆனால் இப்போ அதோட அடுத்த ஸ்டேஜாக எங்கே போய் நிற்கிறாங்க அப்படின்றத நீங்களே ஒரு தடவை பார்த்துட்டு வாங்களேன்.
இப்போதான் ராவணனை கொன்னுட்டு இவளை காப்பாத்தி கூட்டுட்டு வரன். ஆனா இவளை நான் வச்சிக்க போறதில்ல. அடுத்தவன் வீட்டுல தங்குனவள எப்படி ஏத்துக்க முடியும்?
கடுப்பாகுதுல்ல? எனக்கும் ஆச்சு. ஆக்சுவலாக இதுக்கு பதில் சொல்லணும்னு தான் நான் நினச்சேன். அப்புறம் தான் தோணுச்சு, எத்தனை நாளுக்கு தான் உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, பதிலுக்கு நம்ம சிலோன் சித்தப்புவை போட்டு செதைச்சி விட்டா இவர் தான் நம்ம சிலோன் சித்தப்பு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
வாங்க ரெண்டு பேரும் போய் அடிப்போம்.